வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்மாறல் வந்து முருகனுக்கு அவ்வளோ ஒரு வந்து பிடிச்சமானவர். பாம்பன் சுவாமி, திருவான்மியூரில் பாம்பன் சுவாமி கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது இப்போ வந்து நிறைய இப்போ பிரபலமாக நம்ம வேல்மாறன் வேல்மாறன் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த வேலும் மயிலும் துணைன்றது வந்து அவர் அப்போவே 100 வருஷம் 150 வருஷத்துக்கு முன்னையே நமக்கு கொடுத்துட்டார், சொல்லிட்டார். யார்? பாம்பன் சாமி. திருவான்மியூரில் பாம்பன் சாமி கோயில்னு சொல்லி கேட்டு பாருங்க. 1900 அவருக்கு நடந்தது. அவர் பெரிய பக்தன், இன்னைக்கு மகான். அவர் வந்து சமாதி ஆகியிருக்காங்க. சமாதி தான் அவர். அந்த திருவான்மியூரில் பாம்பன் சாமியினுடைய சமாதியை தான் அந்த கோயில். அது நமக்கு இப்போ நம்ம அங்கே போகிறோம் இல்லைங்களா, அங்கே போய் நம்ம போனோம்னா சமாதி தான் அவருது. அப்படியே உட்காந்துட்டு சமாதியான இடம்தான் அது. அந்த அளவுக்கு அவர் வந்து 1300 சண்முக கலசம், பஞ்சாமிரதம், பகைக்கடிதல், நிறைய 1300 பாட்டு, அதுக்கு அளவே இல்லை, அவ்வளோ எழுதி வச்சிருக்காரு. அவருக்கே நடந்தது என்னென்னா, அவர் முருகன் பக்தன். அவர் 1923 அந்த நேரம் நாளில் வந்து அந்த பாரிஸ் பக்கத்தில் வந்து தம்புச்செட்டி தெருவில் நடந்து போய்கிட்டு இருக்காரு. ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன், அதை வந்து அவர் கீழே வண்டிக்காரன் இடிச்சிட்டு போயிட்டான். இடிச்சிட்டு அவர் முருகன் மட்டும்தான், முருகன் தான், வேறு எதுவுமே கிடையாது அவருக்கு. முருகன் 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 பற்றி பாட்டு எழுதுறது, முருகனை பற்றி கோயில் கோயிலாக பாட்டு போகிறது. அருணகிரிநாதர் எப்படி பாடினாரோ அதே மாதிரி தான் அவ்வளோ ஒரு இது. அவர் வந்து கீழே விழுந்துட்டார். அங்கே விழுந்த உடனே ஜிஹெச் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இல்லையா, அங்கே எடுத்துன்னு போய் போட்டாங்க. போட்டு கால் ஒரே இதுவாக இருக்குது, அடி கால் வந்து உடஞ்சிருதுன்ட்டாங்க டாக்டரு. நடக்க முடியல, பெட்டில் இருக்கார். எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, நடக்கவே முடியாதுன்ட்டாங்க. ஆனால் அவர் வந்து நம்பிக்கை இழக்காமல், நம்மளால நடக்கவே முடியாது போல இருக்கே, வீட்டுக்கு கூட போக முடியாது போல இருக்கேன்னு சொல்லிட்டு சண்முக கலசம் படிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. சண்முக கலசம் திருப்பி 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 படிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அது படிச்சுட்டு அதுக்கு அவருடைய கனவுல வந்து வேல் வந்து போச்சான், மயில் வந்து போயிருக்கு. அடுத்தது அவர் குழந்தை, ஒரு குழந்தை வந்து அவர் மேலே படுத்துக்கிட்டு இருந்திருக்கு. டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, இது கூடவே கூடாது, இவருக்கு கால் எடுத்து தான் ஆகணும், ரொம்பவே இதுவாயிட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் நம்பிக்கை இழக்கலை, இழக்காது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கனவுல வந்து போயிருக்கு. ஒரு குழந்தை வந்து ஒரு மேலே படுத்துக்கிட்டு இருந்து போன மாதிரி. மறுநாள் டாக்டர் வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டிருக்காங்க. என்ன காரணம்னா, கட்டு கட்டி வச்சுருக்காங்க அவருக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அப்போல்லாம் என்ன டாக்டர் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, என்ன எப்படி இவருக்கு சரியாச்சு இதெல்லாம் கால் நல்லாயிட்டு இருக்கே, ஒரு முறிவு கூட இல்லையே, நல்லா இருக்கு, கால் கட்டு போட்டு வச்சிருக்கிற மாதிரி தானே இருக்குது, இவர் வீட்டுக்கே போகலாமே, எழுந்து நடக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலும் மயிலும் சேவலும் துணை. அடுத்த செகண்ட் ஆச்சரியப்படுற அளவுக்கு நமக்கு நடக்கும்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு பாம்பன் சுவாமிக்கு நடந்தது. இது உண்மையா இல்லையான்னு நீங்கள் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் கால் முறிவு வார்டில் போய் பார்த்தீங்கன்னா அவர் இருந்த வார்டில் அவருடைய ஃபோட்டோ இருக்குமா, நீங்கள் பாருங்கள் போயிட்டு வேணும்னா. அந்த மாதிரி வந்து இது வந்து அவருக்கு விடாத அது அவர் வந்து என்ன கேட்டாலும் நடக்கும் பாருங்க அந்த பாம்பன் சாமி கோயிலில் போய். சரிங்களா? அவ்வளோ ஒரு சக்தி, அவ்வளோ ஒரு இது. முருகன் பக்தன் தான் அவர். முருகன் பக்தனாக இருந்து முருகனாவே ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன். அதனால் அந்த வேலும் மயிலும் சேவலும் துணை இதுதான். இது வந்து எந்த அளவுக்கு நம்ம கை கொடுத்துருக்கு பாருங்க. சரிங்களா? இது 1923லேயே இது நடந்திருக்கு. இப்போ நடக்காதா? கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு அவரை சரணாகதி அடைங்க, நமக்கு நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா.